You can now make online payments to National Gem and Jewellery Authority via GovPay.
1990ஆம் ஆண்டு பாசிச விடுதலை புலிகளால் வடக்கு மாகாணத்திலிருந்தும் கிழக்கு மாகாணத்திலிருந்தும் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் வெளியேற்றப்பட்டு சென்ற மாதம் 28/10/2025 தேதி 35 வருடங்களை பூர்த்தியாகின்றது. இந்த துயர வாழ்க்கையில் காசா மக்களை போன்ற ஒரு துயரத்தை தான் அன்று இருந்த மக்கள் அனுபவித்தார்கள். அதிலும் விசேஷமாக வடமாகாண முஸ்லீம்கள் அதை நன்றாக சுவைத்திருக்கின்றார்கள். தமிழ் பேசும் மக்கள் எல்லோரும் பாதிக்கப்பட்டாலும் விசேடமாக வடமாகாண முஸ்லீம்கள் 1,20,000 பேர் பாதிக்கப்பட்டு பொருளாதாரத்திலும் கல்வியிலும் அவருடைய பல்வேறு துன்பங்களிலுமே அவர்கள் அனுபவித்து அகதி என்ற பெயரிலே 15-20 வருடங்கள் வெளி மாவட்டங்களிலே வாழ்ந்திருக்கின்றார்கள். அந்த கேவலமான வாழ்க்கை முறை வேறு எந்த மக்களுக்கும் ஏற்படக்கூடாது என்று நாங்கள் கருதுகின்றோம். இந்த இடப்பெயர்வினால் அந்த மக்களின் அன்றாட வாழ்க்கை, பிள்ளைகளின் கல்வி நிலை, சுகாதாரம், பொருளாதாரம், குடும்ப வாழ்க்கை அத்தனையும் மிக மோசமாக பாதிக்கப்பட்டு இன்றுடன் சுமார் 20 வருடங்கள் 35 வருடங்கள் பூர்த்தியாகின்றன. இந்த காலப்பகுதியிலே சொந்த இடங்களை கூட பார்வையிட முடியாத ஒரு துர்ப்பாக்கிய நிலை இருந்தது. அந்த பிரதேசத்திலே இருந்த 72 பள்ளிவாசல்கள் மூடப்பட்டு பாழடைந்திருந்த நிலைமையும் காண்கின்றீர்கள். உள்ளூரிலே இடம்பெயர்ந்தவர்களுக்கான ஒரு வீட்டு திட்டத்தை அமைப்பதற்காக 5000 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றது. பெருமையோடு ஏற்றுக்கொள்கின்றோம். ஆனால் அந்த வீட்டு திட்டங்கள் இந்த 35 வருடங்காலத்தை தாழ்த்திய மக்களுக்கு கிடைக்குமா என்ற ஒரு சந்தேகம் எங்களுக்கு இருக்கின்றது. காரணம், இந்த வீட்டு திட்டங்கள்
මන්ත්‍රීතුමා, ඔබතුමාට තව විනාඩි 2ක පමණ කාලයක් තියෙනවා. 2 minutes.
வழங்கப்படுகின்ற பொழுது வெளிநாடுகளில் இருந்து வந்து அல்லது இந்தியாவிலிருந்து இடம்பெயர்ந்து வந்தவர்களுக்கு முன்னுரிமை அளிப்பு, இந்த மக்களுக்கு உள்ளூரில் இடம்பெயர்ந்தவர்களுக்கு அதனால் இந்த திட்டங்கள் நிராகரிக்கப்படுகின்றது. கோவிட் தொற்று என்ற பெயரிலே உடலங்களை எரித்தார்கள். ஈஸ்டர் தாக்குதலை செய்துவிட்டு முஸ்லீம்கள் மீது அபாண்டங்களை சேர்த்தினார்கள். இவ்வாறு காலத்துக்கு காலம் திட்டமிட்டு செயல்படுத்துகின்ற ஒரு பழிவாங்கல் முறை கடந்த காலங்களில் இருந்தது. இந்த அரசாங்கத்திலே நாங்கள் அவ்வாறு நடைபெறாது என நாங்கள் நம்புகின்றோம்.
බොහොම ස්තුතියි ගරු මන්ත්‍රීතුමා, ඔබතුමාගේ කාලය අවසන් වෙනවා.
எனவே இது மாத்திரமல்லாமல் புனித குர்ஆன் சம்பந்தமாக இறக்குமதி செய்யப்பட்டு இருக்கின்ற குர்ஆனை வெளியிடாமல் தடுத்திருக்கின்றார்கள். மகர பள்ளிவாசல் மூடப்பட்டிருக்கிறது. இவ்வாறான செயல்கள் காரணமாக கணிசமான முஸ்லீம்கள் வாக்களித்தார்கள். அவருடைய நம்பிக்கைக்கு நீங்கள் துரோகம் செய்யாமல் இந்த விஷயத்திலே கவனம் எடுத்து உதவுமாறு அன்பாக வேண்டி விடைபெறுகிறேன்.